Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இது எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம மண்டை வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதாவது சர்க்கரை பாகுப்பதம் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். ஸோ மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிருச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. அது வந்து டைரெக்டாக அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்து இல்லைங்களா? நெக்ஸ்ட் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? அது வந்து ஃபுல்லாக ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற சர்க்கரை பாகு நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். அதனால் இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது இல்லைங்களா? அதனால் இன்னும் கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ அடுத்தது ஒரு பேனில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவு கோதுமை எடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிக்கரண்டி நம்ம எல்லா வீட்லையுமே மோஸ்ட்லி வச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த கரண்டியை எடுத்துக்கலாங்க. எடுத்து இப்போ மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம பூந்தியெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் மட்டும் போதும். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அந்த கீழே விழுகாது இல்லைங்களா? அதனால் இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. சர்க்கரை பாகு வந்து எல்லாமே உள்ளே சேர்க்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த பதத்து வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிறத நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மாவுமே இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா? சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா லைட்டாக கெட்டியான மாதிரி ஆகுது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம மீதி வச்சிருந்தோம் இல்லைங்களா? அதாவது சர்க்கரை பாகுப்பதை வந்து கொஞ்சமாக மட்டும் அந்த மாவோட மிக்ஸ் பண்ணியிருந்தோம். மீதி இருக்கிறத இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அதை ஃபுல்லாக வடித்து உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பால் வந்து 1 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. பால் கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட நீங்கள் உள்ளே சேர்க்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு பால் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். பட் இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால 1 கப் அளவுக்கு மட்டும் நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. அதாவது அளவுகள் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, 1 கப் அளவு கோதுமை மாவு, 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம், 1 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது இன்னுமே நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நெய்யில் சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம கோதுமை வச்சு பாயசம் ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போட்டாலும் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸ் வர எல்லா வீடியோஸுமே நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.